திரும்பவும் மிடில் ஈஸ்ட் கண்ட்ரீஸ்ல பதட்டங்கள் அதிகரிக்க தொடங்கியிருக்கு. இஸ்ரேல் iran மேல தொடர்ந்து தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. இந்த தாக்குதல் அப்படிங்கிறது வந்து தீவிரம் அடைஞ்சிட்டு இருக்கு. திடீர்னு இஸ்ரேல் எதுக்காக iran மேல தாக்குதல் நடத்தினாங்க? இதுக்கு பின்னாடி அமெரிக்காவுடைய பின்னணி எதுவும் இருக்குமா? அது மட்டும் இல்லாம இந்த தாக்குதல் காரணமா இந்திய மார்க்கெட் வந்து பயங்கர சரிவை சந்திச்சிருக்கு. ஸோ இதெல்லாம் பத்தி தான் இந்த வீடியோல நம்ம தெளிவா பேச போறோம். ஹாய் காவேரியன்ஸ், நான் உங்க ராமச்சந்திரு. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Cauvery News. இன்னைக்கு காலையில இஸ்ரேல் வந்து iran தலைநகரான தெஹரான்ல மிகப்பெரிய ஏர் ஸ்ட்ரைக்கை வந்து நிகழ்த்தியிருக்காங்க. இது மூலமா ஈரான்ல இருக்கக்கூடிய முக்கியமான இராணுவ தளங்கள், பொதுமக்கள் இருக்கக்கூடிய இடங்கள், அது மட்டும் இல்லாம iran முழு மூச்சா செயல்பட்டு இருக்கக்கூடிய நியூக்ளியர் வெப்பன் தயாரிக்கக்கூடிய முக்கியமான நிலையங்களை குறி வச்சு இஸ்ரேல் இந்த தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இதுக்கு பதிலடி கொடுக்கறதுக்காக iran இப்போ வந்து தயாராகிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த தாக்குதல் இப்போ சடனா நடக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கே நல்லா தெரியும், iran வந்து தொடர்ந்து நியூக்ளியர் வெப்பன்ஸை தயாரிக்கிறதுல வந்து ஈடுபாடு காட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா ஈரானுடைய இந்த நடவடிக்கைக்கு அமெரிக்காவா இருக்கட்டும் இஸ்ரேலா இருக்கட்டும் தொடர்ந்து எதிர்ப்புகளை வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா இஸ்ரேல் வந்து இதுக்கு முழு மூச்சா எதிர்ப்புகளை வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அமெரிக்கா வந்து என்னதான் பேச்சுவார்த்தை நடத்தலாம் அப்படின்னு முயற்சி பண்ணாலும் இஸ்ரேல் வந்து பேச்சுவார்த்தையெல்லாம் தேவையில்லை, அவங்க வந்து அதை நிப்பாட்டணும், இல்லைன்னா நாங்கள் அவங்க மேலே தாக்குவோம் அப்படின்னு ரொம்ப நாளாவே வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இருந்தாலும் இருப்பா நாங்கள் வந்து பேச்சுவார்த்தை நடத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா வந்து iran கிட்ட தொடர்ந்து பேச்சுவார்த்தை வந்து நடத்திட்டு இருந்தாங்க. நீங்க அந்த யுரேனியம் செறிவூட்டலை வந்து பண்ணக்கூடாது, அதை வந்து ஸ்டாப் பண்ணிடணும், அதே மாதிரி நியூக்ளியர் வெப்பன் தொடர்பா எந்த விதமான நடவடிக்கைகள்லையும் நீங்க ஈடுபடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையில இது தொடர்பான பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட ஐந்து கட்ட பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது வந்து முடிஞ்சிட்டு அப்படின்னு சொல்லப்படுது. ஆறாம் கட்ட பேச்சுவார்த்தையுமே வந்து நடந்துட்டு இருந்ததா வந்து சொல்லப்பட்டுச்சு. ஸோ இந்த சமயத்துல தான் நேத்துக்கு திடீர்னு சர்வதேச ஊடகங்கள்ல ஒரு செய்தி ஒன்று வெளியாகுது. அதாவது அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையில நடந்துட்டு இருந்த இந்த பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது வந்து தோல்வியில தான் முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சர்வதேச ஊடகங்கள்ல நம்பகத்தன்மையான செய்திகள் வந்து வெளியாகுது. ஸோ இதை பார்த்தோன்னே நமக்கே தெரிஞ்சு போச்சு, அப்போ இஸ்ரேல் கண்டிப்பா ஈரானை தாக்க போறாங்க, ஆனா எப்ப தாக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி நேத்தே நம்மளால வந்து கெஸ் பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ அந்த வகையில இப்போ இன்னைக்கு பாத்தீங்கன்னா இஸ்ரேல் ஈரானை வந்து தாக்கியிருக்காங்க. ஏன்னா அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையில இந்த பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருந்த சமயத்திலேயே இஸ்ரேல் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, இந்த பேச்சுவார்த்தையெல்லாம் சரிப்பட்டு வராது, அமெரிக்கா நீங்க ஒதுங்கிக்கோங்க, ஈரானை எப்படி சம்மதிக்க வைக்கணும்னு எங்களுக்கு தெரியும், அந்த விதத்துல நாங்க அவங்கள சம்மதிக்க வச்சுக்கிறோம், அவங்க மேல ஒரு நாலஞ்சு தாக்குதல் நடத்தினா அவங்களே ஆட்டோமேட்டிக்கா வந்து அந்த நியூக்ளியர் வெப்பன்ஸ் தயாரிக்கிறத நிப்பாட்டிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் வந்து ஒரு எச்சரிக்கை வந்து கொடுத்திருந்தாங்க. அந்த சமயத்துல ட்ரம்ப் என்ன பண்ணியிருந்தாருன்னா, பழம் நழுவி பால்ல விழுற சமயத்துல நீங்க பாட்டுக்கு ஏதாவது பண்ணி காரியத்தை கெடுத்துறாதீங்க, இப்பதான் வந்து iran எங்க கூட வந்து நல்ல விதமான பேச்சுவார்த்தையில வந்து ஈடுபட்டு இருக்காங்க, அவங்க கண்டிப்பா வந்து இந்த நியூக்ளியர் வெப்பன் தயாரிக்கிறத நிப்பாட்டிடுவாங்க, நீங்க பாட்டுக்கு ஏதாவது பண்ணிட்டு அந்த முடிவை அவங்க மாத்திக்க போறாங்க, ஸோ அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் வந்து இஸ்ரேலுடைய பிரதமர் நெதன்யாகு கிட்ட வந்து பேசியிருந்தாரு. அது வந்து நம்மளே பார்த்திருப்போம். ஸோ இந்த பேச்சுவார்த்தை எப்படியும் தோல்வியில தான் முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட இஸ்ரேல் வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா iran மேல தொடர்ந்து ஏர் ஸ்ட்ரைக்கை வந்து நிகழ்த்தியிருக்காங்க. குறிப்பா சொல்ல போனா ஈரான்ல இருக்கக்கூடிய ஈரானுடைய தலைநகரமான தெஹரான் பகுதியில தான் இந்த தாக்குதல் அப்படிங்கிறது வந்து நடந்திருக்கு. அந்த தெஹரான் பகுதியில் இருக்கக்கூடிய ஐஆர்ஜிசியுடைய ஹெட் குவார்டர்ஸை குறி வச்சு தாக்குதல் நடத்திருக்கிறதா வந்து சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம ஈரான்ல இருக்கக்கூடிய ஏர் பேசஸ், அதாவது மிலிட்ரி பேசஸ் எல்லாத்தையுமே வந்து தாக்கியிருக்காங்க. அதே மாதிரி நியூக்ளியர் வெப்பன்ஸ் தயாரிக்கக்கூடிய நிலையங்களுமே வந்து குறி வச்சு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம ஈரான்ல இந்த அணு ஆயுதம் தொடர்பான ஆராய்ச்சிகளை மேற்கொண்டுட்டு இருக்கக்கூடிய முக்கியமான ஆராய்ச்சியாளர்களை குறி வச்சு இந்த தாக்குதல் அப்படிங்கிறது வந்து நடத்தப்பட்டிருக்கு. இதுல கிட்டத்தட்ட ரெண்டு முக்கியமான அணு ஆயுதங்கள் தொடர்பான ஆராய்ச்சிகளை மேற்கொண்டுட்டு இருக்கக்கூடிய ஆராய்ச்சியாளர்கள் வந்து இறந்து போயிட்டதா வந்து சொல்லப்படுது. அதே நேரத்துல இருநூறுக்கும் மேற்பட்ட ராணுவ அதிகாரிகள் வந்து இறந்து போயிட்டதா சொல்லப்படுது. ஈரானுடைய முக்கியமான மூத்த அதிகாரிகளுமே வந்து இந்த தாக்குதல்ல இறந்து போயிட்டாங்களாமா. இந்த சம்பவத்துக்கு iran கண்டிப்பா பதிலடி கொடுத்தே தீரும் அப்படின்னு சொல்லிட்டு ஈரானுடைய உச்ச தலைவரான அயதுல்லா அலி வந்து சொல்லியிருக்கிறாரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இஸ்ரேல் வந்து செய்யக்கூடாத விஷயத்தை வந்து செஞ்சுட்டாங்க, ஸோ அவங்களுக்கு கண்டிப்பா நாங்க வந்து தக்க பதிலடியை வந்து கொடுப்போம், அந்த பதிலடி வந்து இஸ்ரேல் திரும்ப எந்திக்க முடியாத அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஈரானுடைய உச்ச தலைவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. அவர் சொன்னபடி iran இப்போ பதிலடி தாக்குதலை ஆரம்பிச்சிருக்கிறதா வந்து செய்திகள் எல்லாமே வெளியாகி இருக்கு. அதாவது நான் இந்த வீடியோ பேசிட்டு இருக்க சமயத்துல iran வந்து இஸ்ரேல் மேல தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட நூறு ட்ரோன்களை கொண்டு iran இஸ்ரேல் மேல பதிலடி தாக்குதலை வந்து தொடங்கியிருக்காங்க. இது எவ்வளவு தூரம் போக போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே நேரத்துல இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சர் கார்டஸ் வந்து இஸ்ரேல் நடத்தின தாக்குதலுக்கு கொஞ்ச நேரம் கழிச்சு அவர் ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அந்த பேட்டியில் அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, கண்டிப்பா iran வந்து எங்க மேல பதிலடி தாக்குதல் வந்து நடத்துவாங்க, அதை சமாளிக்கிறதுக்கு நாங்க வந்து தயாரா இருக்கோம். குறிப்பா iran வந்து மிசைல்களையும் ட்ரோன்களையும் கொண்டு தான் எங்க மேல தாக்குதல் நடத்துவாங்க. ஸோ அதை சமாளிக்கிறதுக்காக இப்போ இஸ்ரேல்ல பாத்தீங்கன்னா அவசரகால நிலை அப்படிங்கிறது வந்து பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இதே மாதிரி பாதுகாப்பு நடைமுறைகள் எல்லாமே வந்து இஸ்ரேல்ல நாங்க எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சர் வந்து பேசியிருந்தாரு. சரி, இஸ்ரேலும் ஈரானும் இந்த மாதிரி தொடர்ந்து கிட்டத்தட்ட ஆறு மணி நேரத்துக்கு மேல தாக்குதல் வந்து இன்னைக்கு நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இது முன்னாடியே தெரிஞ்ச மாதிரி ட்ரம்ப் நேத்து ஒரு விஷயம் பண்ணியிருந்தாரு, அதை பத்தி நீ சொல்லவே இல்லையே அப்படின்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, ட்ரம்ப் நேற்று என்ன பண்ணியிருந்தாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஈராக்ல இருக்கக்கூடிய அமெரிக்கன் டிப்ளோமேட் மற்றும் ராணுவ அதிகாரிகள்லாம் இருப்பாங்களே, அவங்க எல்லாத்தையுமே கிளம்பி திரும்பவும் நீங்க வந்து அமெரிக்காக்கே வந்துருங்க, அங்க இனிமே இருக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி ட்ரம்ப் வந்து ஒரு அழைப்பு விடுத்திருந்தாரு. ட்ரம்ப் இந்த மாதிரி திடீர்னு சொன்னதுமே நேத்தே வந்து இஸ்ரேல் வந்து ஈரானை தாக்க போறாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்து பலமா எழுந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா காரணம் இல்லாம ட்ரம்ப் வந்து எதுவுமே செய்ய மாட்டாரு. ஸோ அந்த வகையில இந்த தாக்குதல் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு நடந்திருக்கு. ஸோ அதனால தான் ட்ரம்ப் நேத்தே வந்து தன்னுடைய ராணுவ அதிகாரிகளை வந்து பாதுகாக்கிறதுக்காக அவங்கள வந்து திரும்ப அமெரிக்காக்கே வந்து வர வச்சுட்டாரு. இந்த சமயத்துல இப்போ iran என்ன சொல்றாங்கன்னா, அமெரிக்காவுக்கும் இஸ்ரேல் நடத்தின இந்த தாக்குதலுக்கும் சம்பந்தம் இருக்கு, இஸ்ரேலுக்கு அமெரிக்கா தான் உதவி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈரானுடைய உச்ச தலைவர் வந்து ஒரு குற்றச்சாட்டை வந்து முன்வைக்கிறாரு. இதுக்கு அமெரிக்காவுடைய ஒயிட் ஹவுஸ் தரப்புல இருந்து என்ன பதில் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்காவுடைய வெளியுறவு செயலகத்துடைய மார்க்கோ ரூபி இருக்கிறார்ல, அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த இஸ்ரேல் நடத்தின இந்த தாக்குதலுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. இஸ்ரேல் நடத்தின இந்த தாக்குதல் வந்து அவங்க தனிச்சையா முடிவெடுத்து இந்த மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க. எங்களுடைய அதிபர் ட்ரம்ப் வந்து எங்களுடைய ராணுவ அதிகாரிகளை பாதுகாக்கிறதுல முக்கியத்துவம் காட்டிட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ அது மட்டும் தான் நாங்கள் பண்ணமே ஒழிய இஸ்ரேல் நடத்தின இந்த தாக்குதலுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் கிளியரா சொல்லிட்டாரு. அதே நேரத்தில் ட்ரம்ப் ஏதாவது பேசணும்ல, ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இஸ்ரேல் இந்த மாதிரி தாக்குதல் நடத்துவாங்கன்னு எங்களுக்கு முன்னாடியே தெரியும், இதுல ஆச்சரியப்படுறதுக்கு எதுவுமே கிடையாது. ஆனா நாங்க இஸ்ரேலுக்கு எந்த விதமான உதவியுமே பண்ணல, இஸ்ரேல் வந்து இதை தனிச்சையா தான் பண்ணியிருக்காங்க. நாங்க வந்து ஜஸ்ட் எங்களுக்கு இது முன்னாடியே தெரியும், நாங்க எங்களுடைய ராணுவ அதிகாரிகளை பாதுகாக்கிறதுக்காக திரும்ப வர சொல்லி நாங்க கூப்பிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ட்ரம்ப் வந்து இப்ப பேசியிருக்கிறாரு. ஸோ இது மூலமா ட்ரம்ப்புக்கும் இதுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப்பே இப்ப அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிட்டாரு. ஆனா அமெரிக்காவுக்கு இஸ்ரேல் இந்த மாதிரி தாக்குதல் நடத்த போறாங்க அப்படிங்கிறது முன்னாடியே தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத இந்த நேரத்துல நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. ஸோ இந்த மாதிரி தாக்குதல் அப்படிங்கிறது வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ iran வந்து பதிலடி தாக்குதலை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க இல்லையா? இந்த சமயத்துல அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையில நடந்த அந்த பேச்சுவார்த்தையுடைய முடிவு என்ன, உண்மையாவே அது வந்து தோல்வியில தான் முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு அதிகாரப்பூர்வமா இன்னமும் iran தரப்புல இருந்தும் சரி அமெரிக்கா தரப்புல இருந்தும் சரி எந்த விதமான பதிலும் சொல்லப்படலை அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்கு ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தாக்குதலுக்கும் அந்த பேச்சுவார்த்தைக்கும் வந்து எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. இந்த பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கும். iran வந்து நியூக்ளியர் வெப்பனை தயாரிக்கிறதுல அமெரிக்காவுக்கு உடன்பாடே கிடையாது, அதுக்கு அமெரிக்கா அனுமதிக்கவும் அனுமதிக்காது. ஈரான்ல ஒரு நியூக்ளியர் வெப்பன் கூட தயாரிக்க கூடாது, தயாரிக்கிறதுக்கும் அமெரிக்கா வந்து விடாது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் வந்து ஒரு எச்சரிக்கையாவே வந்து இன்னைக்கு விடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இதை வச்சு பார்க்கும்போது அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையில இருக்கக்கூடிய பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது இனிமேலும் தொடரும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஆனா ஒரு விஷயம் மட்டும் கிளியரா தெரிஞ்சு போச்சுங்க, iran வந்து கிளவரா சொல்லிட்டாங்க. அதாவது என்னதான் நடந்தாலும் நாங்க நியூக்ளியர் வெப்பன் தயாரிக்கிறத மட்டும் விடவே மாட்டோம், அதே நேரத்துல யுரேனியம் செறிவூட்டலையுமே நாங்க வந்து விட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயமும் நமக்கு நல்லா தெரியுது, iran கண்டிப்பா இஸ்ரேலுக்கு தகுந்த பதிலடி கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா iran வந்து இந்த நியூக்ளியர் வெப்பன் தயாரிக்கிறது வந்து இன்னைக்கு நேற்று பண்றது இல்ல, கிட்டத்தட்ட இருபத்தைந்து வருஷமா இந்த நியூக்ளியர் வெப்பனை தயாரிக்கிறதுக்கு அவங்க முழு மூச்சா செயல்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். குறிப்பா அவங்க வந்து கிட்டத்தட்ட அறுபது சதவீத யுரேனியம் செறிவூட்டலை வந்து செஞ்சு முடிச்சிட்டதா சொல்லப்படுது. அதாவது பேலன்ஸ் முப்பது சதவீதம் செஞ்சா மட்டுமே போதும், iran வந்து கூடிய சீக்கிரமாவே நியூக்ளியர் வெப்பனை தயாரிக்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னே சொல்லலாம். அதுக்குள்ள எப்படியாவது இதை வந்து தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இஸ்ரேல் இந்த மாதிரியான தாக்குதலை வந்து நடத்தியிருக்காங்க. இஸ்ரேல் தரப்புல இருந்து என்ன சொல்லப்படுதுன்னா, கண்டிப்பா அவங்க வந்து இன்னும் கொஞ்ச நாள்ல, கிட்டத்தட்ட இன்னும் செவரல் மந்த்ஸ்லயே வந்து அவங்க நியூக்ளியர் வெப்பனை தயாரிக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கு. அந்த மாதிரி அவங்க பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பா இஸ்ரேல் வந்து அழிஞ்சு போயிடும், அதுக்கு இஸ்ரேலுடைய பிரசிடென்டான நான் வந்து விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நெத்தன்யாகு கிளியரா சொல்லிட்டாரு. ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ரெண்டு நாடுகளுக்கு இடையே இருக்கக்கூடிய இந்த தாக்குதல் அப்படிங்கிறது வந்து கூடிய சீக்கிரமாவே முடியும் அப்படின்னு நம்ம வந்து எதிர்பார்க்கவே முடியாதுங்க. கண்டிப்பா இந்த ரெண்டு நாடுகளும் வந்து தொடர்ந்து தாக்குதல் நடத்திட்டே இருப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இஸ்ரேல் வந்து இப்போ ஒரு விஷயத்தை வந்து கிளியரா சொல்லிட்டாங்க. அதாவது iran வந்து இந்த நியூக்ளியர் வெப்பன் தயாரிக்கிறத கைவிடணும், அவங்க விடுற வரைக்கும் நாங்கள் வந்து தாக்குதல் நடத்திட்டே தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கிளியரா சொல்லிட்டாங்க. ஸோ அதனால இந்த தாக்குதல் இப்போதைக்கு முடியும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஸோ எவ்வளோ தூரம் போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுமையா வெயிட் பண்ணி இருந்து பார்க்கலாம். அதே நேரத்தில் இந்த போர் காரணமா இன்னைக்கு இந்தியன் மார்க்கெட் வந்து பயங்கர சரிவை சந்திச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்தியன் மார்க்கெட் மட்டும் இல்ல, சர்வதேச வர்த்தகமுமே பயங்கர சரிவை சந்திச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன வகையான பாதிப்புகள்லாம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது தங்கம் விலை வந்து பயங்கரமா உயர்ந்திருக்கு. அதே நேரத்தில் மார்க்கெட்டுமே வந்து பயங்கரமா டிராப் ஆகியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்தியன் கரன்சியோட விலை வந்து இப்போ ஒரு பயங்கர உச்சத்தை வந்து பெற்றிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது என்னெல்லாம் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதல்ல இன்னைக்கு இந்தியன் மார்க்கெட்ல நிஃப்டி பார்த்தீங்கன்னா ஒரு மேசிவான ஒரு சரிவை வந்து சந்திச்சிருக்கு. அதாவது இன்னைக்கு நிஃப்டி பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ் வரைக்குமே வந்து டவுன் ஆகிருக்கு. அதுவும் இப்போ ஒன் பிஎம் நிலவரத்தின்படி zero point seventy eight percentage வரைக்குமே வந்து டவுன் ஆகிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே நேரத்தில் க்ரூட் ஆயிலுடைய விலை, அதாவது கச்சா எண்ணெயுடைய விலையுமே பத்து சதவீதம் வரைக்கும் உயர்ந்திருக்கு. இது இந்தியாவுடைய இறக்குமதியில மிகப்பெரிய பின்னடைவா வந்து பார்க்கப்படுது. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, க்ரூட் ஆயிலை பொறுத்த வரைக்கும் இதை இம்போர்ட் பண்றதுல இந்தியா வந்து வேர்ல்டுலேயே ஒன் ஆஃப் the largest கண்ட்ரியா வந்து இருக்காங்க. ஸோ அதனால இந்தியாவுக்கு இது வந்து ஒரு மிகப்பெரிய பின்னடைவா தான் வந்து பார்க்கப்படுது. அதே நேரத்தில் இந்த போர் காரணமா நிலையான சொத்துக்கள்ல இன்வெஸ்ட் பண்றதுல இன்வெஸ்டர்ஸ் வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். பொதுவாகவே வேர்ல்டுல இந்த மாதிரி நிலையில்லாத தன்மை வந்து நிகழுது அப்படின்னாலே இன்வெஸ்டர்ஸ் உடைய கண்கள் எல்லாமே வந்து நிலையான சொத்துக்களை நோக்கி திரும்பும் அப்படின்னு நமக்கே நல்லாவே தெரியும். அந்த வகையில இப்ப ரீசெண்டா கோல்டுடைய மதிப்பா இருக்கட்டும், அமெரிக்கன் பாண்டுடைய மதிப்பா இருக்கட்டும், அதே நேரத்துல டாலருடைய மதிப்புமே வந்து பயங்கரமா அதிகரிச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு கோல்டுடைய விலை வந்து கிட்டத்தட்ட ரெண்டு சதவீதம் வரைக்கும் உயர்ந்திருக்கிறதா வந்து சொல்லப்படுது. அதே நேரத்துல டாலருடைய மதிப்புமே வந்து ஜீரோ புள்ளி முப்பது சதவீதம் வரைக்குமே வந்து உயர்ந்திருக்கு. அதே மாதிரி அமெரிக்கன் பாண்டுடைய மதிப்புமே வந்து அதிகரிச்சிட்டு இருக்கிறத வந்து நம்மளால நல்லாவே பார்க்க முடியுது. இது மட்டும் இல்லாம முக்கியமா நம்ம இந்தியாவுடைய ரூபாய் மதிப்பு, அதாவது டாலருக்கு நிகரான இந்திய ரூபாய் மதிப்புமே வந்து இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு உயர்வை சந்திச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதாவது இது வரைக்கும் பாத்தீங்கன்னா எண்பத்தி மூணு எண்பத்தி நாலு அப்படிங்கிற ரேஞ்சில் தான் வந்து வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு ஒரே நாளில் இந்திய ரூபாயுடைய மதிப்பு எண்பத்தி ஆறு புள்ளி இருபத்தி எட்டா தெரியுது. ஸோ இதனால இந்தியாவில் இன்ஃப்ளேஷன் வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கு. பணவீக்கத்துக்கான அபாயம் அப்படிங்கிறது வந்து அதிகரிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளுடைய மூலதன வெளியேற்றமும் வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஃபாரின் கேபிட்டல் அவுட்ஃப்ளோவுமே வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, இறக்குமதியுடைய விலையுமே வந்து அதிகரிக்க தொடங்கியிருக்கு. ஸோ இதனால நிறுவனங்களுடைய லாபங்களுக்கு இது வந்து தீங்கு விளைக்கிற விதமாக வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இன்ஃப்ளேஷனுமே வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கு. ஸோ இந்த மாதிரி இந்தியன் மார்க்கெட்டில் இவ்வளோ பெரிய இம்பாக்ட் ஏற்படுறதுக்கு என்னதான் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடந்துட்டு இருக்கக்கூடிய போர் ஒரு காரணமாக இருந்தாலும் ட்ரம்ப்புடைய டேரிஃப் பாலிசியுமே இதுக்கு ஒரு முக்கிய காரணியாக பார்க்கப்படுது. ஏன்னா அவருடைய டேரிஃப் பாலிசியை பொறுத்த வரைக்கும் நாளுக்கு நாள் அது வந்து வேறுபட்டுட்டே இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதுலேயுமே வந்து ஒரு நிலையில்லாத தன்மை வந்து நிகழ்ந்துட்டு இருக்கு. முக்கியமாக இப்போ வந்து ரெண்டு முக்கியமான நாடுகளுக்கிடையே வர்த்தக போர் அப்படிங்கிறது வந்து நடந்துட்டு இருந்துச்சு. அதாவது அமெரிக்காவுக்கும் சைனாக்கும் இடையில வர்த்தக போர் அப்படிங்கிறது நடந்துட்டு இருந்துச்சு. இப்போ வந்து ரெண்டு நாடுகளுக்கிடையே பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது வந்து தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. ஒரு ட்ரேட் டீல் போறதுக்காக ரெண்டு நாடுகளுமே வந்து முனைந்து பேச்சுவார்த்தையை வந்து நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இவ்வளோ நாளாக வந்து பாசிட்டிவான நியூஸ் தான் வந்து வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் திடீர்னு இந்த பேச்சுவார்த்தை வந்து சரி வரல அப்படிங்கிற மாதிரியான நெகட்டிவான நியூஸுமே வந்து ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. அப்படிங்கிற காரணத்தினாலையுமே இந்த மாதிரி மார்க்கெட்டில் இவ்வளோ பெரிய இம்பாக்ட் வந்து ஏற்படுறதுக்கு ஒரு முக்கியமான காரணியாக வந்து பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அன்டில் then bye from நான் உங்க ராமச்சந்திரு.